Marine products export பண்ணுறவங்களுக்கு ஒரு தங்க சுரங்கமாக நமக்கு இன்றைக்கி டூனா ஃபிஷ் அப்படின்ற ஒரு ஃபிஷ் கிடச்சிருக்குது. இந்த டூனா ஃபிஷ் வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு மத்திய அரசு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து அதனோட ஏற்றுமதியை ஊக்குவிக்க ஆரம்பித்தாங்க. அதன் விளைவு என்னாச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் நாம் டூனா ஃபிஷ்ஷோட எக்ஸ்போர்ட்டை முப்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகப்படுத்தியிருக்கோம். இந்த டூனா ஃபிஷ் அப்படின்றது மற்ற மீன்களோட ஒப்பிட முடியாத அளவுக்கு ரொம்ப வேல்யூவான ஒரு ஃபிஷ். குறிப்பாக ஜப்பானில் இதை வந்து அப்படியே கொண்டாடுறாங்க. என்ன விலைக்குனாலும் வாங்க தயாராக இருக்காங்க, எவ்வளவு குவான்டிட்டினாலும் வாங்க தயாராக இருக்காங்க. ஜப்பான் தான் வந்து ஒரு மிகப்பெரிய market. Even U S A, Turkey, China இந்த மாதிரி பல நாடுகள் வந்து டூனா ஃபிஷ்ஷை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே ஜப்பானுக்கு தான் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளவு பெரிய மார்க்கெட் இருக்குது. ரெண்டாவது, உலக அளவில் கிடைக்கக்கூடிய டூனா ஃபிஷ்ஷில் இருபத்தி ஓரு சதவீதம் நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவில் வந்து கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதன் மூலியமாக கவர்மெண்ட் என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நாம் மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கக்கூடிய இந்த டூனா ஃபிஷ், அதாவது வேர்ல்டு வைடு டூனா ஃபிஷ்ஷுக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலர், மில்லியன் கிடையாது, பில்லியன் டாலர். ஸோ அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கக்கூடிய டூனா ஃபிஷ்ஷில் இருபத்தி ஓரு சதவீதம் நம்ம இந்தியாவில் கிடைக்குது. ஸோ இதை ப்ராப்பராக எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த ஏரியாவை, அதாவது அந்தமான் நிக்கோபார் தீவுகளை வந்து டூனா ஃபிஷ்ஷுக்கான எக்ஸ்போர்ட் ஹப் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ இதன் மூலியமாக என்ன ஆகும் அப்படின்னா, கவர்மெண்ட் நிறைய வசதிகளை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வரும். அதே நேரத்தில் ப்ரைவேட் வந்து, அதாவது நான் இப்போ மரைன் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்னு வைங்க, நான் அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் வந்து ப்ராசஸிங் யூனிட்டை போட்டு அல்லது கொச்சினில் ப்ராசஸிங் யூனிட்டை போட்டு அந்த ஏரியாவில் ஃபிஷ்ஷை பிடிச்சி அதை ப்ராப்பராக ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் சைடு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பப்ளிக் மற்றும் ப்ரைவேட் பார்ட்னர்ஷிப்பில் வந்து இந்த வேலை வந்து நடக்கும். ஸோ அதன் மூலயமா பெரிய அளவில் நாம் டூனா ஃபிஷ்ஷை ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து நாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜியெல்லாம் வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. இப்போ டர்க்கிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக் ஹூக்கை வச்சு அவங்க வந்து டூனா ஃபிஷ்ஷை பிடிக்கிறாங்க. நாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல, சாதாரண மீன் பிடிக்க மாதிரி தான் பண்ணுறோம். ஸோ அந்த டூனா ஃபிஷ்ஷு வந்து ஹை வேல்யூ உள்ள ப்ராடக்ட் அப்படின்றதுனால நாம் அதை கரெக்டாக பிடிச்சி கரெக்டாக அந்த டெம்பரேச்சரில் ப்ராசஸ் பண்ணி கரெக்டாக அதை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணால் தான் வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் ஏற்றுமதி பண்ண முடியும். குறிப்பாக ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணும்போது, அதுவும் ஒரு உணவுப் பொருளை ஏற்றுமதி பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம குவாலிட்டியில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஜப்பான் அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக குவாலிட்டி வந்து பார்ப்பாங்க. ஸோ நாம் வழக்கமாக வலை போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி நாம் இந்த டூனா ஃபிஷ்ஷை பிடிச்சி அதை கரெக்டாக ப்ராசஸ் பண்ணாமல் எக்ஸ்போர்ட் பண்ணோம் அப்படின்னா நிறைய ரிஜெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ப்ராப்பராக டூனா ஃபிஷ்ஷை வந்து நாம் பிடிச்சி அதை ப்ராசஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு மத்திய அரசு பெரிய அளவில் முதலீடு கொண்டு வர போகிறாங்க. இதை நிறைய மரைன் ப்ராடக்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க கரெக்டாக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா பெரிய அளவில் ஏற்றுமதி வாய்ப்பு இருக்குது, நல்ல லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.